புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது: தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பேரன்பிற்குரிய பெற்றோரே, பெரியோரே, இளைய சமுதாயத்திலே அன்பு குழந்தைகளே, புனித அந்தோனியார் வழியாக ஆண்டவர் இயேசுவிடம் அடைந்துவிட இங்கு கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அதே பாதுகாவலின் பரிந்துரையால் நீங்கள் விரும்புகின்ற அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்ற வாழ்த்தோடு இந்த இறைவார்த்தை பகிர்விற்கு உங்களை அழைக்கிறோம். போர்ச்சுகல் நாட்டில லிஸ்பன் நகரில் ஏறத்தாழ எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்து இன்றிலிருந்து எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி மறைந்து போன புனித அந்தோனியார் என்று இப்போது அழைக்கப்படுகின்ற அவர். ஆனால் அவர் பிறந்த போது அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் பெர்னாண்டோ மார்டின். அவர் உருவாகி பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்து பல ஆண்டுகள் வரை பெர்னாண்டோ மார்டின் என்றுதான் அழைக்கப்பட்டார். பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்த பிறகு அவர்கள் தங்கியிருந்த இடத்திலே அருகில் இருந்த ஆலயம் ஒன்று எகிப்து நாட்டிலே துறவியாக வாழ்ந்த அந்தோனியோ என்ற அந்த புனிதருக்கு நேர்ந்தளிக்கப்பட்ட ஆலயம். அவர் மீது கொண்ட பற்றினால் பெர்னாண்டோ மார்டின் என்ற தன்னுடைய பெயரை அந்தோனியூஸ் என்று லத்தீன் மொழியிலும் அந்தோனியோ என்று தன்னுடைய தாய்மொழியான போர்ச்சுகீஸ் மொழியிலும் மாற்றிக்கொண்டார். ஆகவே வாழ்ந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக அவர் இறுதியாக இறந்த இத்தாலி நாட்டினுடைய பாதுவா நகர மக்களையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய சாதாரண மனிதர். நான் குறிப்பிட்டேன், மிகப்பெரிய சாதாரண மனிதர். ஆனால் இந்த மிகப்பெரிய என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதாவது இளைய வயதிலேயே தன்னுடைய இறையியல் பாடத்தை படிக்கின்ற போது இந்த இயேசுவினுடைய வார்த்தைகளிலே மிக ஆழமான நம்பிக்கை வைத்து மத்தேயு பதிவு செய்கின்ற இயேசு கூறிய அந்த எட்டு ஆசை இது நாம் வாசிக்க கேட்டோம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். இப்படி நாம் காண்கிற போது இந்த பெர்னாண்டோ மார்டின் இப்போது அந்தோனியூஸ், தமிழ் மொழியிலே மரியாதைக்காக அந்தோனி, அந்தோனியார் என்று பெயரை மாற்றிக்கொண்டு அந்த புனிதர்களை நம்பிக்கை வைத்து இங்கே நாம் ஒன்று கூடுகிறோம். இந்த திருப்பலியின் மைய கருத்தாக இருந்தது இன்றைய வாழ்க்கை சூழலில் அந்தோனியோ என்று அழைக்கப்படுகின்ற இவர் மனித மனங்களை வளர்ச்சி பெற செய்ய முன்னோடியாக இருக்கிறார் என்று நேர்மறையாக வைத்துக் கொள்ள முடியும். இப்படிப்பட்ட இந்த சூழலில இன்றைய நாம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழல் என்பது எல்லாம் சரி எதுவும் சரி என்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுகிறோம் என்பதும் உண்மை. அதே வேளையில நம்முடைய சம்மதமின்றி நம்மை தள்ளவும் யாராலும் முடியாது. இதனை புரிந்து கொள்ளவும் எப்படி இந்த அந்தோனியோ நமக்கு முன்னால் இருக்கிற உடலிலும் மனதிலும் கான ஒரு அடையாளம், ஒரு வழிகாட்டி அல்லது எடுத்துக்காட்டு என்று நாம் கொள்ள முடியும். அப்படி நாம் பார்க்கின்ற வேளையில இன்று நாம் வாசித்த அந்த இயேசுவினுடைய மலை பொழியிலிருந்து இரண்டு வாக்கியங்கள். ஒன்று, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி செய்வோர் பேறு பெற்றோர் என்று இந்த வசனங்கள் விரிந்து கொண்டே போகும். எடுத்த உடனேயே அந்த மற்றவற்றை விட்டுவிட்டு இன்று நாம் பார்க்கிற போது இயேசு கூற வந்த அதே வார்த்தை நம்முடைய ஆன்மீகத்திற்கு மிக நெருக்கமாக பொருந்துகிறது. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர். இந்த உள்ளம் என்பதை நாம் மனசு என்றும் மொழிபெயர்த்துக் கொள்ள முடியும். இந்த மனசு என்பதை சமஸ்கிருத மொழியிலிருந்து விடுவிப்பதற்காக நாம் தமிழிலே கண்டுபிடித்த வார்த்தை தான் உள்ளம். அதாவது மனிதன் என்ற இந்த உருவுக்குள் உள்ளே இருக்கின்ற நம்மை இயக்கி ஆட்டி வைக்கின்ற அந்த பொருளுக்குத்தான் உள்ளம் என்று வைத்தோம். ஆகவே தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிற போது இன்றைய வாழ்க்கை சூழலுக்கு முரண்பட்டதாக தோன்றும். ஆனால் அப்படி அல்ல. நம்முடைய ஆன்மீகத்திற்கு மிக நெருக்கமான ஒன்று. உடல் தூய்மையாக இருக்கின்ற போது உள்ளமும் தூய்மையாக இருக்கும். அதற்கான வழிகாட்டுதலாகத்தான் தத்துவ துறையிலே பார்க்கின்ற போது யோகா என்ற கலையை கண்டுபிடித்தோம். பக்தி முறையிலே காண்கின்ற போது இந்த பாத யாத்திரை அல்லது திரு யாத்திரை என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டோம். இது உடலை வளப்படுத்தவும் அதற்குள் இருக்கின்ற ஆன்மாவை வளப்படுத்தவும் நாம் கண்டுபிடித்த முறை. இயேசு குறிப்பிடுவதும் அதுவே. ஏனெனில் அவர் பிறந்த அந்த பாலஸ்தீன நாட்டை நாம் பார்க்கிற போது உலக வரைபடத்தில் இரண்டாக கோடு கிழித்தோம் என்றால் அவருடைய நாடு கிழக்கத்திய பகுதியை சார்ந்தது. ஆகவே அவர் பண்பாட்டிலும் மொழியிலும் இயேசு என்பவர் நம்மை சார்ந்தவர், கிழக்கத்திய ஆன்மீகத்தை சார்ந்தவர். யூதமும் இதையே கடை அந்த நிலையில் இருந்துதான் இவர் இந்த கூறிய எட்டு ஆசிரியரில் இந்த இரண்டை மட்டும் நமக்கு சாதகமாக இப்போது பயன்படுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மறைந்து போனவர் கவிஞர் கண்ணதாசன்.
அவர் கடைசியாக இறப்பதற்கு முன்பு எழுதி முடித்த நூல் இயேசு காவியம். எழுதி முடிக்காத பல நூல்கள் இருந்தன. ஆனால் அவர் எழுதி முடித்த பிறகு சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றவர் இறந்துதான் கொண்டு வரப்பட்டார். அவர் எழுதி முடித்த நூல் இது. அவர் உயிரோடு வாழ்கின்ற போது அவர் நினைத்துக் கொண்டது, நான் இறந்த பிறகும் இரவாத ஒரு காவியத்தை இந்த உலகத்திற்கு சென்று அடையும்படி எழுத வேண்டும் என்று விரும்பினார். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த நூலை எழுதி முடித்தார். அந்த நூலிலே இந்த மலைப்பொழிவை பற்றி எட்டு, ஆனால் ஒவ்வொன்றையும் பற்றி நான்கு நான்கு வரிகளாக சேர்த்து ஒரு ஆசிரியருக்கு பனிரெண்டு வரிகளை எழுதினார். இந்த தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் ஏற்றோர் என தூய மகன் சொன்னார். அவர் தோன்றும் கடவுளை நேரில் காண்பர் சொர்க்கம் வரும் என்றார். காயும் உடலை வாட்டி எடுப்பது காமம் களவுகளே சேற்றை பெற்றன. ஆகவே இயேசுவினுடைய அந்த மலைப்பொழிவில் ஒன்று இவரில் முழுமையாக நிறைவேறுகிறது என்பதை காண முடியும். அடுத்து இந்த தூய உள்ளத்தோர் உடையவர்கள், மாசு மறுவற்றவர்கள், கள்ளம் கபடம் இல்லாதவர்கள், அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்வது என்பது அந்த சமாதானம் அல்லது அமைதி. இந்த அமைதி என்பது அனைவரோடும் அனைவரிலும் தன்னை காண்பது. அதாவது என்னை போல அடுத்தவரும், எனக்கு வலிக்கும் என்றால் அடுத்தவருக்கும் வலிக்கும் என்ற அந்த மனநிலையை வளர்த்துக் கொள்வது. ஆகவே மீண்டும் நம்முடைய ஆன்மீகம் சொன்னதை போன்று இந்த மனதை வளப்படுத்துகின்ற நோக்கத்தை தான் இயேசு அதிலே வைத்தார். அதே போன்று இந்த வாக்கியத்திற்கும் இயேசு சொன்ன அந்த வாக்கியத்தை விரிவுபடுத்தி இதே கவிஞர் மீண்டும் பன்னிரண்டு வரிகளை வைத்தார். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என அன்பு மகன் சொன்னார். இங்கு ஆண்டவன் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் அவர்கள்தான் என்றார். தம்மையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, இங்கு தன்னாடென்றும் பிறநாடென்றும் பேசும் பொய்யுறவு, இங்கு தன்னாடென்றும் பிறநாடென்றும் பேசும் பொய்யுறவு இமைக்கும் போதில் ஆயிரமாக மாறி போகிறது என்று சொன்னார். இவை இரண்டும் இன்றைய சூழலுக்கு வந்துவிடும் எனில் நிச்சயம் நம்மிலும் நிறைவேறும். நமக்காக அவர் பரிந்துரைக்கிறார் என்றால் அவருடைய வாழ்க்கை முறையும் நம்மை காண்கிற போது மீண்டும் இயேசுவினுடைய பிறப்பிலும் அவருடைய வாழ்க்கையிலும் வார்த்தையிலும் நம்பிக்கை வைத்ததால் தான் இது சாத்தியமானது என்பதை அவருடைய விவிலிய பாண்டித்யத்திலிருந்து நம்மால் காண முடியும். இதே கவிஞர் கண்ணதாசன் இந்த இயேசு காவியத்தை எழுதி முடித்த பிறகு அந்த காவியத்திற்கு முடிவுரை எழுத வேண்டும்.
அந்த முடிவுரையாக ஐந்து பாடல்களை எழுதினார். ஒவ்வொன்றும் தத்துவ ஞானம் புத்துயிர் பெற்றது யூத நிலத்தினிலே, சத்திய வேதம் நின்று நிலைத்தது தாரணை மீதினிலே, எத்தனை உண்மை வந்து பிறந்தது இயேசு பிறந்ததிலே, இத்தனை நாளும் மானிடன் வாழ்வது இயேசுவின் வார்த்தையிலே என்றார். ஆகவே இந்த அந்தோனியர் என்று அழைக்கப்பட்ட பெர்னாண்டோ மார்டின் தனக்குத்தானே இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், இத்தனை நாளும் மானிடன் வாழ்வது இயேசுவின் வார்த்தையிலே.
அன்பு செய்தார் உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன்? என்னை மறவாமல் நீ அன்பு செய்தால் உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன்? காற்றும் நீயே, கடலும் நீயே, கருணை நீயே, கனிவும் நீயே, அன்பை உள்ளங்கள் என்றென்றும் உம்மையை தேடும், உறவுகள் விட்டு சென்றால் பாதை மாறும். உள்ளங்கள் என்றென்றும் உம்மையை தேடும், உறவுகள் விட்டு சென்றால் பாதை மாறும். கனவுகளாலே வாழ்வில்லை, உண்மையல்லால் ஒரு தெய்வம் இல்லை. கனவுகளாலே வாழ்வில்லை, உண்மையல்லால் ஒரு தெய்வம் இல்லை.
ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது
பேரிரக்கம் மிகுந்த இறைவா, புனித அந்தோணியாரின் நினைவு நாளில் நாங்கள் உடன் இணைந்து செலுத்தும் பலிகளை முழுமையாக உமக்களித்து உம்மை புகழ்ந்தேத்த செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். இதயங்களை மேலே எழுப்புங்கள். நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராக இயேசு வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனிதர்களின் திருக்கூட்டத்தில் நீர் ஒருவரே புகழ் பெறுகின்றீர். அவர்களின் பேருவனங்களுக்கு ஏற்ப நீர் வெற்றி வாகை சூட்டும் போது உமது கொடைகளுக்கே மணிமுடி சூட்டுகின்றீர். அவருடைய வாழ்க்கை நெறி எங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும், அவர்களோடு உள்ள உறவு ஒன்றிப்பு எங்களுக்கு தோழமையாகவும், அவர்களது பரிந்துரை எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்க நீரே எங்களுக்கு அருளுகின்றீர். இவ்வாறு இத்தகைய பெருந்திரளான சாட்சிகளால் நாங்கள் உறுதி பெற்று வாழ்க்கை போராட்டத்திலே தோல்வியுறாது நிலைத்து நின்று அழியாத மாட்சியின் உறுதியில் அந்த புனிதர்களோடு குறிப்பாக ஆக பெற்று மகிழ்வோமாக. ஆகவே வானத்தூதர் முதன்மை வானத்தூதரோடும் புனிதர் பெருந்திரளோடும் சேர்ந்து நாங்கள் உமக்கு புகழ்ச்சி பண்ணி இசைக்க முடிவின்றி பாடுவதாவது. உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். ஆண்டவரே, நாங்கள் இயேசுவின் இறப்பினை குறித்து நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் இந்த கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகிறோம்.
இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை மட்டும் கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
உயிர்த்த ஆண்டவரின் அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
அதே ஆண்டவரின் அமைதி ஒருவருக்கொருவர் அளித்து வாழ்த்துவோம்.
உலகின் பாவங்களை போக்கும்
இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
ஏய், படுத்துருக்காமனு மூடிக்கிட்டு அங்க உட்காடுறாங்க, வேளாங்கண்ணியில் துரத்துறாங்க, ஒரு ரூபா கிடைக்கல. ஆ வருவாங்கன்னா நீ படுத்துருக்காமனு மூடிக்கிட்டு
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர்.
நான் அந்த போலீஸ்
செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
உனக்கு என்ன
ஆண்டவரே,
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நான் ஆனால்
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மரியாதை இல்லாதது மூடிக்கிட்டு
இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே,
போலீஸ் கூட்டம் வந்து இங்கே படுக்காத ஆகி விடுவான். மூடிக்கிட்டு உக்காந்து இப்போ பாரு, அங்கே தான் இருக்கிறாங்க கோயிலுக்கிட்ட.
இப்பொழுது வழங்கப்படுகின்ற திவ்ய நற்கருணையை ஆராதனையுடன் அனைத்து மக்களும் தகுதியோடு தகுதியான முறையில் தயார் செய்து கொண்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் என்ன ஆடுற? மினிக்கிட்டு நக்கி சொன்னாரு.
நீங்கள் திவ்ய நற்கருணையை நாவிலோ கரத்திலோ பெற்றுக்கொள்ளலாம்.
ஏ படுத்து மூடிக்கிட்டு
கரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் பெற்றுக்கொண்டவுடன் அதே இடத்திலே அருள்வித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
எல்லாத்துக்கும் நடக்க முடியாதான் காலை கட்டி போட்டுருக்குறோம். மூடிக்கிட்டு படுத்து.
கரங்களை எழுப்பிக் கொண்டு நற்கருணையோடு ஐக்கியப்படுவோமாக.